இப்போ எப்படியோ ஒரு வழியாக வந்து இந்த ஊருக்கு போன ட்ராக்கில் குமரவேலை வச்சு கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் ஓட்டி எடுத்தாச்சு. அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ராஜி இங்கேருந்து அங்கே போனதே ராஜி டான்ஸ் ஆடி அந்த காம்படிஷனில் கலந்துக்கிட்டு பைக்கோடு வரதும், மனைவியை டான்ஸ் ஆட விட்டார் அவர் அப்படிங்கிறத வந்து எதிர்த்த வீட்டில் இருக்கவங்களாம் வந்து கோவப்படுறது, எங்கள் வீட்டு பிள்ளைய டான்ஸ் ஆட வச்சு பைக் வாங்கியிருக்கானுங்க, பைக் வேணும்னா நாங்கள் காசை தூக்கி எறிஞ்சிருப்போமேன்னு பேசுறது, அந்த பைக்கை எடுக்கக்கூடாது, அப்படி தொடக்கூடாது, யூஸ் பண்ணக்கூடாதுன்னு பாண்டியன் ஏதாச்சும் ஓவர் பேச்சு பேசுறது, இதுக்கு நடுவில் வந்து அது என் மனைவி எனக்காக ஜெயிச்சு கொடுத்தது அப்படின்னு கதிர் பேசுறதுன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் இந்த விஷயங்கள்லாம் நடக்க போகுது. இதுக்கு நடுவில் இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அந்த குமரவேல் அரசி ட்ராக்கில் என்ன தான் முடிவெடுக்கிறாங்க, இப்போ திருப்பி இவங்களே அவங்களே சேர்த்து விட்டுறலாம்னு நினைக்கிறாங்களா, இல்லை இவ்வளோ விஷயங்கள் தெரிஞ்சும் கொஞ்சம் கூட வந்து ஒரு டிசிப்ளின் டெக்கோரம் எதுவுமே இல்லாமல் கடைசியாக வந்து திருப்பி குமரவேலையும் அரசியும் கல்யாணம் பண்ணி வைக்கிற மாதிரி நடக்க போதா அப்படிங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கதையில் இப்போ நம்ம முக்கியமாக எதிர்பார்க்குற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தா, இப்போ தங்கமயிலுடைய விவகாரத்தில் அவங்க வந்து இன்னமும் சமாளிச்சுட்டு இருக்காங்க. சர்டிஃபிகேட்னால தான் வந்து இப்படி ஆயிடுச்சுன்ட்டு. சர்டிஃபிகேட்டுக்கு நேராக கிளம்பி அந்த யூனிவர்சிட்டிக்கு போயிட்டு இந்த சமயத்தில் இந்த இதில் படித்தேன் நான், படித்ததுக்கப்புறம் எனக்கு காணாமல் போயிடுச்சு, எஃப்ஐஆர் காப்பி வேணுமா, எஃப்ஐஆர் காப்பி போட்டு உங்களுக்கு தரேன் நான் அப்படிங்கிறதான் பண்ணணும். ஆனால் அதெல்லாம் பண்ண மாதிரியே தெரியல அப்படிங்கிறதுனால அந்த விஷயத்தை திருப்பி திருப்பி நோண்டி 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 சரவணன் கேட்க, இதுக்கு நடுவில் சுகன்யா வேற பழனிவேல் கழுத்தை பிடிச்சி நிற்காத குறையாக வந்து அவங்கள போட்டு டார்ச்சர் பண்ணிகிட்டு இருக்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வர, இது எல்லா விவகாரத்துக்கும் இடையில தங்கமயில் படிக்கலை அப்படிங்கிறது சுகன்யாவுக்கு தெரிய வந்து சுகன்யா எல்லாரும் முன்னாடியும் அதை போட்டு கொடுத்து கடைசியில் அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு கடைசியில் என்னடா டிகிரியே வாங்காத ஒரு பிள்ளை தான் வந்து மருமகன் சொல்லி கூட்டு வந்திருக்காமே, இவ்வளோ தான் உங்களுக்குலாம் கிடைக்கும் தேரும் அப்படிங்கிற மாதிரி பக்கத்து வீட்டிலேருந்து கிண்டல் பண்ணுறதெல்லாம் நடக்க போகுதோ அப்படின்னு தோணுது. அதுக்கு பின்னாடி இதுக்கு பெரிய அவமானமாக இன்னமும் பல பொய்களை வேறு மறைச்சி வச்சுருக்காங்க. படிக்கலங்கிறது ஒன்று, ஏற்கனவே நகை விவகாரத்தில் பொய் சொல்லியிருக்காங்கிறது இவங்களுக்கே தெரியும், மீனாவுக்கும் ராஜிக்கும் தெரியும். இன்னொரு பக்கம் வந்து அவங்களுடைய சொந்தக்காரங்களை பற்றி, அவங்க அம்மா அப்பாவுடைய உண்மையான முகம் குணத்தை பற்றி, பணம், இவங்க குடும்பத்தில் இவங்க வயசு விஷயத்தை பற்றி அப்படின்னு பல விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் அடுத்தடுத்து எப்பப்போ தெரிய வரப்போகுது, கதை எப்படி போகுதுங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஆனால் Pandian Stores சீசன் 2 நிறைய கதைக்களங்கள் வச்சிருக்கு, எப்படி போக போகுதுங்கிறத பற்றி உங்கள் கருத்து என்னங்கிறத சொல்லுங்கள். Thank you.